உலக அழகி நடிகை ஐஸ்வர்யா ராய் அஜித்துடன் சேர்ந்து நடிச்சிருக்காங்க, ஏன் விஜயுடன் சேர்ந்து நடிக்கல அப்படின்னு எல்லாருக்கும் தோணிக்கலாம். அதாவது இவங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்கு, ஆனால் இவங்க தான் அதுக்கு நோன் சொல்லிட்டாங்களா? அதுக்கான காரணத்தை வாங்க பார்க்கலாம். கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் திரைப்படத்தில் அஜித், மம்முட்டி போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஹிட் ஆனதை தொடர்ந்து தமிழ் படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியா ஐஸ்வர்யா ராயை தான் நடிக்க வைக்க போகிறதாக அதில் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் போச்சாமா. ஆனால் அவர் விஜயோட நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை வந்து நோ சொல்லிட்டாங்களாமா. விஜயோட நடிகை ஐஸ்வர்யா ராய் நடிக்க மறுத்தது ஏன் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் வந்து பேட்டியில் ஒன்று சொல்லியிருக்காங்க. தமிழன் படத்துக்காக ஐஸ்வர்யா ராயிடம் படக்குழு அணுகிய போது விஜய் வந்து ரொம்ப சின்ன பையன் அப்படின்னும் அவருக்கும் தனக்கும் ஜோடி பொருத்தம் சரியா இருக்காதுன்னு சொல்லி மறுத்துட்டாங்களா. அஜித் மாதிரி ஹீரோக்கள் எனக்கு பொருத்தமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை விஜயிடம் சொன்னா அவர் டென்ஷன் ஆயிடுவாரு அப்படின்னு மனசுல வச்சுட்டு அவங்க கால் ஷீட் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த உலக அழகி இல்லைன்னா வேறொரு உலக அழகி அப்படின்னு விஜய்க்கு ஜோடியாக 2000 ஆண்டு உலக அழகி பட்டம் வந்து பெற்ற நடிகை பிரியங்கா சோப்ராவை விஜய்க்கு ஜோடியாக இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காங்க. நடிகை பிரியங்கா சோப்ரா தமிழன் படத்தின் மூலம் ஹீரோயினா அறிமுகமாயிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் டாப் ரேஞ்சில் வந்து போகவும் விஜய்க்கு ஐஸ்வர்யா ராய் தன்னை ரிஜெக்ட் செஞ்ச விஷயம் தெரிய வந்ததும் அதுக்கப்புறம் இன்னொரு படத்தில் ஐஸ்வர்யா ராயுடன் ஜோடி சேர்ந்து நடிக்க வாய்ப்பு வந்ததை விஜய் அவர்கள் தவிர்த்து அதுக்கான பதிலடி கொடுத்திருக்காராமா. இந்த விஷயத்தை ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பத்திரிகையாளர் சொல்லியிருக்காங்க. Thank you.